அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வாலா. சொர்க்கத்தில் சேர்க்கும் 100 நற்செயல்கள், நரகத்தில் சேர்க்கும் 100 பெரும்பாவங்கள். இதுதான் இன்ஷா அல்லாஹ் இனி வரும் நாள்கள்ல நம்முடைய ரமதானுடைய முக்கியமான தொடர் தலைப்பு. காலையில 10 நிமிடம் சொர்க்கத்தில் சேர்க்கும் நற்செயல்களையும், இரவு நம்முடைய தராவிய தொழுகை முடித்த பிறகு நரகத்தில் சேர்க்கக்கூடிய 100 பெரும்பாவங்களையும் வரிசையா இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம சில முக்கியமான அடிப்படைகளை தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு. ஒரு கேள்வி இருக்கு. ஒருவர் அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடக்கக்கூடிய, அவன் தடுக்கிறதையெல்லாம் விட்டு விலகக்கூடிய, அவன் கட்டளையிடுவதையெல்லாம் செய்யக்கூடியவராக இருப்பார் என்றால் அவருடைய பண்பில முதல் பண்பு எதுவா இருக்கும்? அவருடைய குணத்திலேயே எது முதல்ல சிறந்த குணமாக இருக்கும்? இந்த கேள்விக்கு அல்லாஹ் பதில் சொல்லியிருக்கான். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். விரட்டப்பட்ட ஷைத்தானுடைய தீங்கை விட்டு அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறேன். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் பெயரை கொண்டு நான் ஆரம்பம் செய்கிறேன். அலிஃப் லாம் மீம். ذَلِكَ الْكِتَابُ لَا رَيْبَ فِيهِ هُدًى لِلْمُتَّقِينَ. அலிஃப் லாம் மீம். ذَلِكَ الْكِتَابُ, இதுதான் வேதம். லா ரைப ஃபீஹி, இதுல எந்த சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் தஆலா அவன் இறக்கி இருக்கிற வேதத்தை சொல்லுகிறான், அல் குர்ஆனை சொல்லுகிறான். இதுதான் வேதம், அல்லாஹ் இறக்கி இருக்கிறது, இதுல எந்த சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் இறக்கியதுல எந்த சந்தேகம்? அல்லாஹ் என்பவன் இருக்கிறான், அவன் நமக்கு நேர்வழி காட்டுவதற்காக வேதத்தை இறக்கி இருக்கிறான். அந்த வேதம் தான் அல் குர்ஆன். இது யாருக்கு நேர்வழி காட்டும்? ஹுதல்லில் முத்தகீன், அல்லாஹ்வுக்கு பயந்து நடக்கக்கூடிய முத்தகீன்களுக்கு நேர்வழி காட்டும். அந்த முத்தகீன்கள் எப்படிப்பட்டவர்கள்? அல்லதீன யுமினூன பில் கைப், அவர்கள் மறைவான விஷயங்களை எல்லாம் நம்பிக்கை கொள்வார்கள். இதுதான் முதல் பண்பு. மறைவான விஷயங்கள் என்னென்ன? முதல்ல அல்லாஹ் மறைவானவன், அவனை யாராவது பார்க்கிறோமா? பார்க்க முடியாது. இந்த உலகத்துல யாருமே பார்க்க முடியாது. மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்வுடைய குரலை கேட்டார், அல்லாஹ் பேசுவதை கேட்கிறார். அல்லாஹ்விடம் இவர் பேசும்போது அல்லாஹ் பதில் சொல்லுகிறார். ஆகவே அல்லாஹ்வை பார்க்கணும்னு அவருக்கு ஆசை. ஆகவே கேட்டார், அல்லாஹ்வே உன்னை நான் பார்க்க வேண்டும். அல்லாஹ் சொன்னார், லன் தரானி, என்னை ஒரு காலம் நீ பார்க்க முடியாது. அல்லாஹ்வின் குரலை கேட்ட மூசானால கூட இந்த உலகத்துல அல்லாஹ்வை பார்க்க முடியல. இந்த உலகத்துல எந்த மனிதனாலும் அல்லாஹ்வை பார்க்க முடியாது. அல்லாஹ் மறைவானவன், ஏழு வானங்களுக்கு மேலே உயர்ந்து தனித்து இருக்கக்கூடியவன். அர் ரஹ்மானு அலல் அர்ஷிஸ்தவா, அர் ரஹ்மானாகிய அல்லாஹ் அர்ஷுக்கு மேலே உயர்ந்து விட்டான். அவன் நம்மால் பார்க்க முடியாத நிலையில் தூரத்தில் இருக்கிறான். நாம் அவனை பார்க்க முடியாது, ஆனால் அவன் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறான். அவனை நாம் நம்பிக்கை கொள்கிறோம். இந்த மறைவான விஷயங்களை நம்பிக்கை கொள்வது முதலாவது அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்வது. அவன்தான் படைப்பாளன், அவன்தான் நம்முடைய இறைவன், அவன்தான் நம்மை பரிபாலிக்கிறவன், அவன்தான் நமக்கு உணவளிக்கிறவன், நமக்கு உயிர் கொடுத்திருக்கிறவன், உயிர் எடுக்கின்றவன், அவன்தான் ரப்பு, ரப்புல் ஆலமீன், எல்லா உலகங்களின் இறைவன். அவன் ஒருவன் தான் வணக்கத்திற்குரியவன். எல்லா இபாதத்துகளும் நம்முடைய எல்லா வணக்கங்களும் அவன் ஒருவனுக்குத்தான் சொந்தம். அவனுக்கு இணையாக யாரும் இல்லை. அவனுக்கு இணை வைத்து நாம் எந்த ஒன்றையும் வணங்க மாட்டோம். அவன் தான் அல்லாஹ், மறைவானவன். அல்லாஹ் மலக்குகளை படைத்திருக்கிறான். நம்மால் யாரால் பார்க்க முடியுதா? மலக்குகளை பார்க்க முடியல. நம்முடைய தோள் புஜத்திலே இருக்கிறாங்க, நம்முடைய வலது பக்கம் இருக்கிறாங்க, இடது பக்கம் இருக்கிறாங்க, ஆனால் அவர்களை பார்க்க முடியாது. அல்லாஹ் இறக்கிய வேதம் வஹி மறைவானது. நபிமார்கள் வாழும் போது அவங்களோட மக்கள் இருந்தாங்க. ஆனா வஹி ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்விடமிருந்து மலக்குகளின் தலைவர் கொண்டு வந்து அல்லாஹ் இப்படி சொல்லுகிறான்ட்டு சொல்லுவாங்க. அது நடக்கும். ஆனா பக்கத்துல இருக்கிறவங்களும் அதை பார்க்க முடியாது. ஏன்னா இது நபிமார்களுக்கு பிரத்யேகமாக அல்லாஹ் இறக்கிய செய்தி, அதுவும் மறைவானது. இன்னைக்கு குர்ஆன் நம்மிடம் இருக்குது. அல்லாஹ்விடமிருந்து ஜிப்ரீல் வழியாக நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இறக்கியிருந்தான். அது மறைவானது. குர்ஆன் ஒரு பிரதியா, ஒரு புக்கா நம்ம கையில இருக்குது, நம்ம ஓதுகிறோம். ஆனா வஹீயின் மூலமாக இது இறக்கப்பட்டது இல்லையா, அது மறைவானது. நாம் நம்பிக்கை கொள்கிறோம். அல்லாஹ் நபிமார்களை அனுப்பினான். அந்த நபிமார்கள் ரசூல்மார்கள் எல்லாருமே மனிதர்கள் தான், அதுவும் ஆண்கள் தான். அவர்களை பார்க்கும் போது ஒரு ஆணாகத்தான் பார்த்தோம். அவர்களுக்கும் உடம்பு இருந்தது, உணர்வுகள் இருந்தது. அவர்கள் சிரித்தார்கள், அழுதார்கள், சாப்பிட்டார்கள், தூங்கினார்கள், அவர்களும் சிறுநீர் கழித்தார்கள். அவருடைய வாழ்க்கையில மனிதனுடைய எல்லா தன்மையும் இருந்துச்சு. ஆனா அல்லாஹ்விடம் அவருடைய அந்தஸ்து அவர்களுக்கு வஹி இறங்கியதனால, அந்த மறைவான ஒன்று வஹி அல்லாஹ்விடமிருந்து, மறைவானவனாகி அல்லாஹ்விடமிருந்து மறைவான அந்த செய்தி அவர்களுக்கு இறங்கியதனால அவர்களை நபிமார்கள் ரசூல்மார்கள் என்று நம்பிக்கை கொள்கிறோம். அல்லாஹ் தஆலா மறுமையை ஏற்படுத்தி இருக்கிறான். மறுமை இனிதான் நடக்க போகிற ஒன்று, மரணத்திற்கு பிறகு உள்ள விஷயம் எல்லாமே மறைவானது. நாம் நம்பிக்கை கொள்கிறோம். விதி புரியவே முடியாது. அல்லாஹ் நாடியது நடக்கும், அல்லாஹ் நாடாது நடக்கவே நடக்காது. இதுவும் மறைவானது. ஜின்கள் மறைவானவர்கள், அல்லாஹ் அவர்களை படைத்திருக்கிறான், நாம் நம்பிக்கை கொள்கிறோம். நெருப்பினால் படைக்கப்பட்டவர்கள். அந்த ஜின்களிலே ஒருவன் தான் இப்லீஸ். அவன் மறைவானவன், அவன் ஒரு ஷைத்தான். அவனுக்கு கூட்டங்கள் இருக்கிறார்கள், ஜின்களிலே உள்ள ஷைத்தான்கள், அவர்களும் மறைவானவர்கள். நாம் அவர்களை நேரிலே அவருடைய உண்மையான நிஜமான தோற்றத்தோடு பார்க்க முடியாது. இந்த அத்தனை மறைவான விஷயங்களையும் அல்லாஹ் சொல்லி இருக்கிறான் அப்படிங்கிறதுக்காக, அல்லாஹ்வுடைய நபி இந்த விஷயங்கள் எல்லாம் உண்மைன்னு சொல்லி இருக்கிறாங்கிறதுக்காக நம்ம நம்பிக்கை கொள்றோம் இல்லையா? அதுக்கு பிறகுதான் ஈமான். அல்லதீன யுமினூன பில் கைப், அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடியவர்கள் அல்லாஹ் மறைவானதாக ஆக்கியிருக்கின்ற விஷயங்களை கண்ணால் பார்க்காவிட்டாலும், தம்முடைய அறிவுக்கு அதனுடைய யதார்த்த நிலை புரிய முடியாவிட்டாலும், பகுத்தறிவுக்கு கொஞ்சம் கூட அதுல எதையும் அறிய முடியாவிட்டாலும், உண்மை அதுல எந்த சந்தேகம் இல்லை நம்பிக்கை கொள்வதற்கு பேருதான், அது உண்மைன்னு ஏற்றுக்கொண்டு உறுதி கொள்வதற்கு பேருதான் அல் ஈமான். அதைத்தான் அகீதா என்று சொல்றோம். அல்லாஹ் தஆலா இந்த பண்பை தான் முதல் பண்பா முத்தகீன்களுக்கு சொல்லுகிறான். அடுத்துதான் சொல்லுகிறான் வயுகீமுன ஸலா, அவர்கள் தொழுகையை நிலைநிறுத்துவார்கள், தவறாமல் தொழுவார்கள். மூன்றாவது பண்பு வயுத்தூன ஸக்கா, அவர்கள் வயுகீமுன ஸலா, அல்லாஹ் தஆலா தொழுகையை நிலைநிறுத்த சொன்ன அடிப்படையில் அவர்கள் தொழவும் செய்வார்கள். அதற்கடுத்து அவர்கள் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்ததில் வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்ததிலிருந்து அவர்கள் செலவு செய்வார்கள். அல்லாஹ்வின் திருப்தியை நாடி தர்மங்கள் செய்வார்கள், நன்மையை மற்றவர்களுக்கு தருவார்கள். இது மட்டுமல்ல, அல்லாஹ் நபிக்கு சொல்றான் வல்லதீன யுமினூன பிமா உன்சில இலைக்க, நபியே உங்களுக்கு இறக்கப்பட்டதை அவர்கள் நம்பிக்கை கொள்வார்கள். முத்தகீன்கள் எப்படிப்பட்டவர்கள்? அல்லாஹ் இறக்கிய வேதம் அல் குர்ஆனை நம்புவார்கள். இது அல்லாஹ்வுடைய வேதம், இதில் உள்ள எல்லாமே அல்லாஹ்வுடைய வார்த்தைகள், அவர்கள் நம்பிக்கை கொள்வார்கள். அதற்கடுத்து வமா உன்சில மின் கப்லிக், நபியே உங்களுக்கு இறக்கப்பட்டது மட்டுமல்ல, உங்களுக்கு முன்பு அல்லாஹ் அனுப்பினானே அந்த நபிமார்கள், அவர்களுக்கு இறக்கப்பட்ட வேதங்களையும் அவர்கள் நம்பிக்கை கொள்வார்கள். இதை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான் வபில் ஆகிரதி ஹும் யூகினூன், இன்னும் அவர்கள் மறுமை நாள், அந்த இறுதி நாளை கொண்டு உண்மையாக உறுதியாக நம்பிக்கை கொள்வார்கள். அப்ப நம்முடைய மறைவான விஷயங்களுடைய நம்பிக்கையில இந்த மறுமை நாள்ங்கிற இறுதி நாளை பற்றி நம்பிக்கை அடிப்படை. இந்த நம்பிக்கையில தான் நம்முடைய வாழ்க்கை எல்லாமே இருக்கு. ஏன்னா நம்ம மறுமைங்கிற ஒரு வாழ்க்கை இருக்கு நம்புறோம். இந்த நம்பிக்கை இருந்தா இந்த உலக வாழ்க்கை இது நிரந்தரம் இல்லைன்னு நம்புகிறோம். நிரந்தரமான வாழ்க்கை அந்த மறுமை வாழ்க்கை நம்புகிறோம். அந்த வாழ்க்கையில ஒரு உலகம் இருக்குன்னு நம்புகிறோம். அந்த உலகம் தான் சொர்க்கம். அந்த உலகத்துக்கு தான் நம்ம போக வேண்டும் ஆசைப்படுறோம். நம்ம இன்னொரு உலகத்தை அல்லாஹ் படைச்சிருக்கான், நரகம். அந்த உலகத்துக்கு போகவே கூடாதுன்னு நாம வெறுக்கிறோம், பயப்படுகிறோம். உண்மை அது, அது ஹக்கு, அது நிஜமா நடக்கிற ஒன்று. அல்லாஹ் சொர்க்கத்தையும் படைத்திருக்கிறான், நரகத்தையும் படைத்திருக்கிறான். இந்த நம்பிக்கையை ஒருவர் கொண்டு நேரான பாதையில் அல்லாஹ்வுக்கு பயந்து நடக்கிறார்னா உலாயிக அலா ஹுதன் மின் ரப்பிஹிம், இவர்கள் தான் தங்களுடைய ரப்பாகிய அல்லாஹ்விடமிருந்து உள்ள நேர்வழியிலே இருப்பவர்கள்.
உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், இவர்கள் தான் வெற்றி பெறக்கூடியவர்கள். அப்ப நம்முடைய வெற்றி நேர்வழி எதுல இருக்கு தெரியுமா? நம்முடைய தக்வாவில இருக்கு. தக்வா என்று சொன்னா தடுத்துக் கொள்வதுன்னு அர்த்தம். அல்லாஹ் எதையெல்லாம் ஹராம் ஆக்கி இருக்கானோ அதையெல்லாம் விட்டு தடுத்துடணும், நம்மை பாதுகாத்துக் கொள்ளணும். அல்லாஹ் ஹராமாக்கியதிலே பெரியது ஷிர்க், ஷிர்க்கை விட்டு தடுத்துக்கணும். குஃபுர், குஃபுரை விட்டு தடுத்துக்கணும், அல்லாஹ்வை நிராகரிக்கிறது. ஷிர்க் என்று அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறது. நிஃபாக், நயவஞ்சகத்தனம், நடிக்கிறது அல்லாட்ட, அல்லாஹ்வுக்கு முன்னாடி மக்களுக்கு முன்னாடி ஒரு மாதிரி நடிக்கிறது, ஆனா உண்மையிலேயே ஈமான் சரியில்லாம, அல்லாஹ்வை நேசிக்காம, நபியை நேசிக்காம ஒருவன் தான் அமல் செய்கிற போது நடிக்கிறான் என்றால் அது நிஃபாக். அப்ப அல்லாஹ்வுக்கு உண்மையாக இருக்கிற விசுவாசம் இருக்குது, அதுதான் மறைவான மீது நம்பிக்கை வைத்ததுல உண்மை நிலையில் இருக்கிறது. அப்ப நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய அகீதாவுடைய அறிவு, நம்முடைய நம்பிக்கைகள், கொள்கைகள் பற்றிய அறிவு மறைவான விஷயங்கள் மீதுதான் கட்டப்பட்டிருக்கு. இன்னைக்கு இந்த உலகத்துல எதையும் நம்ம வெளிப்படைய என்ன பார்க்கணும் அதை வச்சு நம்ம முடிவு செய்யணும். இதெல்லாம் உண்மை, இதெல்லாம் உண்மை, இதெல்லாம் உண்மை. நம்ம பார்க்கிற இந்த உலகம், வானம் உண்மை, பூமி உண்மை, இங்க காத்து உண்மை, நெருப்பு உண்மை, தண்ணீர் உண்மை, நம்ம உடுத்துற உடை உண்மை, நம்ம சாப்பிடுற சாப்பாடு உண்மை, இதோ நாம இருக்கு நம்முடைய உடம்பு உண்மை, நம்ம சுவாசிக்கிறது உண்மை, எல்லாம் நமக்கு தெரியுதெல்லாம், நம்ம வீடு உண்மை, வீட்டுல இருக்கிற மனைவி உண்மை, பிள்ளைகள் உண்மை, நம்முடைய சகோதரர் சகோதரி எல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியுறாங்க இல்லையா? கண்ணுக்கு தெரியுற எல்லாரையும் உண்மை நம்புறோம், உண்மைதான். ஆனா கண்ணுக்கு தெரியாமலே இருக்கிற உண்மைகளை நம்பிக்கை கொள்ற வாழ்க்கையில தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கு. அதான் ஒரு முஸ்லீமுடைய வாழ்க்கை, தக்குவா உள்ள முத்தக்கியுடைய வாழ்க்கை. அந்த தக்குவா உள்ளவர் அல்லாஹ் தடுத்ததை விட்டு விலகிக் கொள்வார், அல்லாஹ் கட்டளையிட்டதை மட்டுமே செய்வார். அதுக்கு பிறகுதான் தக்குவா. இந்த தக்வாவுடைய வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கை ஆரம்பிக்கிறது இல்லையா? இதுல மறைவான விஷயங்களை நம்பிக்கை கொள்வது மிக முக்கியமான ஒன்றுதான் சொர்க்கம் நரகம் பற்றி நம்பிக்கை. இது நம்முடைய மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட விஷயம் நினைச்சிட்டு சொர்க்கம் அல்லாஹ் படைச்சிருக்கான் நம்பினா போதும், நரகம் அல்லாஹ் படைச்சிருக்கான் நம்பினா போதும், அப்புறம் நம்முடைய வேலையை நம்ம பார்ப்போம், நம்ம எப்படி வேணா வாழலாம் அப்படின்னு இல்லை. சொர்க்கம் படைச்சிருக்கான் நம்ம நம்புறோமா அப்படின்னா சொர்க்கத்துக்காக இங்க வாழணும். நரகம் படைச்சிருக்கான்னு நம்புறோமா அப்ப அந்த நரகத்துக்கு போயிடக்கூடாதுன்னு இங்க வாழணும். ஏன்னா இந்த உயிரோடு இருந்து கொண்டிருக்கிறது அந்த சொர்க்கத்துக்கு போகத்தான். அப்ப சொர்க்கத்துக்கு எப்படி போகணும் அப்படின்னா ஒண்ணுமே இல்லாம போயிட முடியாது. அதுக்கு நல்ல அமல்கள் வேணும். அதிலே மிக முக்கியமா அல்லாஹ்வுடைய தௌஹீதை பற்றி, இபாதத்தை பற்றி அறிவு வேணும். ஷிர்க்கை விட்டு விலகணும், பெரும் பாவங்களை விட்டு விலகணும். இல்லைன்னா நரகத்துக்கு போயிருவோம். அப்ப நிச்சயமா செத்துதான் போவோம், நமக்கு மவுத் இருக்குங்கிறது எவ்வளவு உண்மையோ அதே உண்மை அந்த மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கு. சொர்க்கம் உண்மை, நரகம் உண்மை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயத்தை நமக்கு ரொம்ப தெள்ள தெளிவா சொன்னாங்க.
எப்படி சொன்னாங்கன்னா, ஒரு ஹதீஸை கவனிங்க சகோதரர்களே. ஹத்தஸனா உபாதா இப்னு சாமித், உபாதா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி, அவங்க சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் கால அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு, யார் ஒருத்தர் வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவனுக்கு எதுவும் இணை இல்லை என்று சாட்சி சொன்னாரோ, வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய அடிமையும் ரசூலும் ஆவார்கள் என்று சாட்சி சொன்னாரோ. இன்னும் கவனிங்கள், வ அன்ன ஈசா அப்துல்லாஹி வ இப்னு அமதிஹி வ கலிமத்துஹு அல்காஹா இலா மர்யம் வ ரூஹும் மின்ஹு. இன்னும் ஈசா ஜீசஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர் மரியமுடைய மகன், அவர் அல்லாஹ்வுடைய அடிமை என்று சாட்சி சொன்னாரோ. ஏன்னா கிறிஸ்தவர்கள் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருக்கிறாங்க, ஈசா அல்லாஹ்வுடைய அடிமை, ஆனா அவரையே அல்லாஹ் நம்புகிறார்கள், அல்லாஹ்வுடைய மகன் நம்புகிறாங்க. அதற்கு எதிரா இவர் சாட்சி சொல்றது, ஷஹாதா சொல்றது எப்படி இருக்கு? ஈசா அல்லாஹ்வுடைய அடிமை, அப்துல்லா, அதுவும் யாருக்கு பிறந்தவர்? மரியமுக்கு பிறந்தவர். அதுவும் மரியமுக்கு எப்படி பிறந்தார்? அல்லாஹ் தன்னுடைய வார்த்தையை மரியமுக்கு போட்டான், குன் ஆகு என்று போட்டான். ஏன்னா மரியம் திருமணமாகாதவர், ஈசாவுக்கு தந்தை இல்லை. திருமணமாகாத ஒரு பெண் குழந்தையை கர்ப்பம் தரிக்கிறார். எப்படி அது நடந்தது? அல்லாஹ் ஒரு வார்த்தையால் அதை நடத்தினான். குன் ஆகு என்று சொன்னான், ஆகிவிட்டார். இந்த வார்த்தையை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் பிறக்க வேண்டும் என்பதற்காக மரியமுடைய வயிற்றிலே ஊதினார், ரூஹாக ஊதினார். அல்லாஹ் படைத்த ஒரு ரூஹ் அவர். யார்? ஈசா. ஆகவே அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட பிரத்யேகமான ஒரு உயிராக மரியமுடைய கர்ப்பத்திலே போடப்பட்ட ஒரு வார்த்தையாக ஈசா படைக்கப்பட்டார். இப்படி நம்பிக்கை கொண்டு யார் சாட்சி சொல்கிறாரோ, இதற்கு பிறகு ரசூலுல்லாஹ் சொல்வதை பாருங்க, வ அன்னல் ஜன்னத ஹக்குன், நிச்சயமாக சொர்க்கம் உண்மை, வன்னாரு ஹக்குன், நரகம் உண்மையானது. அத்ஹலஹுல்லாஹு மின் ஐ அப்வாபில் ஜன்னத்தி ஸமானியத்தி ஷாஅ. யார் இப்படியெல்லாம் சாட்சி சொல்லி சொர்க்கம் உண்மைதான், நரகம் உண்மைதான், இதையும் சேர்த்து சாட்சியாக சொல்றாரோ, வாக்களிக்கிறாரோ அல்லாஹ்வுக்கு முன்பு, அவரை அல்லாஹ் சொர்க்கத்தின் 8 வாசல்களில் ஒரு வாசல் வழியாக, தான் நாடிய வாசல் வழியாக அவரை நுழைவிப்பான்.
சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய விஷயம் அது, எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். ஷஹாதா சொல்லி இருக்கணும், லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்கணும், முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது அப்துஹு வ ரசூலுஹு இருக்கணும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய அடிமை நம்பணும், மரியமுக்கு அவர் பிறந்தார் நம்பணும், மரியமுக்கு பிறந்த அந்த அதிசயத்தை நம்பணும், அல்லாஹ்வுடைய அற்புதத்தை நம்பணும், அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட ஒரு ரூஹ் தான் ஈசா நம்பணும். இப்படி எல்லாம் நம்பி இதோடு நிறுத்திக் கொள்ளக்கூடாது. வஅன்னல் ஜன்னத ஹக், சொர்க்கம் நிச்சயமாக உண்மை, அல்லாஹ் படைச்சிருக்கான். நிச்சயமா சொர்க்கம் ஒரு உலகம், அல்லாஹ் படைச்சிருக்கான். இதை மறுக்க கூடாது, இது உண்மை நம்பணும். அது பொய் இல்ல. கண்ணுல தெரியல சொர்க்கம், சொர்க்கத்துடைய எவ்வளவோ இன்பங்கள் கண்ணுக்கு தெரியாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எந்த கண்ணும் பார்த்திராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த உள்ளமும் சிந்தித்தே முடிக்காத உலகம் தான் சொர்க்கம். ஆனா பார்க்கல நாம. அவ்வளவு மகத்தான உலகத்தை அல்லாஹ் படைச்சிருக்கான. ஹக்கு உண்மை, இது சத்தியம் நம்பணும். இதே போல நரகத்தையும் நம்பணும். நரக அன்ன நார ஹக்கு, நிச்சயமா நரக நெருப்பு உண்மைதான். அந்த நெருப்பை நம்ம பார்க்கல. நாம கொளுத்துகிற இங்க உள்ள நெருப்பை விட 69 மடங்கு உஷ்ணமானது அது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அதை அல்லாஹ் படைச்சிருக்கிறான், நாம கண்ணால பார்க்கல. நாம சந்திக்கிற உஷ்ணம் எல்லாம் இந்த உலகத்துடைய உஷ்ணம். சுப்ஹானல்லாஹ், அந்த சொர்க்கத்தை படைத்த அல்லாஹ் நரகத்தையும் படைத்திருக்கிறானே, இது உண்மை நம்ம. இதை நம்பியவருக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லக்கூடிய ஒரு பெரிய நற்செய்தி என்ன தெரியுமா? இந்த அகீதாவுல, இந்த கைபான மறைவான விஷயங்களை பத்தி இந்த நம்பிக்கையில் இருக்கிறவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தின் 8 வாசல்கள்ல ஒரு வாசல் வழியாக, தான் நாடிய வாசல் வழியாக அவரை உள்ள அனுப்புவான். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹி தஆலா இது 46வது ஹதீஸாக கிதாபுல் ஈமான், இமாம் முஸ்லிம் தொகுக்கிற ஹதீஸ் கிதாபுடைய முதல் பாடமே, முதல் புத்தகமே கிதாபுல் ஈமான், ஈமானுடைய பாடத்தை இதை கொண்டு வராங்க. இதே ஹதீஸை இமாம் முஸ்லிம் இதற்கு கீழே இன்னொரு வேற ஒரு அறிவிப்புல கூடுதலா எப்படி வந்திருக்குன்னு கேட்டா, அத்ஹலஹுல்லாஹுல் ஜன்னத அலா மா கான மின் அமலி, அவரை அல்லாஹ் சொர்க்கத்தின் 8 வாசல்களில் ஒரு வாசல் வழியாக நுழைவிப்பானே, அவர் செய்த அமலுக்கு ஏற்றவாறு நுழைவார். என்ன அமல் செய்தாரோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவருடைய தரஜா இருக்கும், அந்த வாசல் வழியா அல்லாஹ் நுழைவார். அப்ப சொர்க்கத்தை உண்மை என்றும் நரகத்தை உண்மை என்றும் நம்பிக்கை கொள்ற இந்த அகீதா நம்முடைய தௌஹீதுடைய அகீதா. அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற ஒவ்வொருத்தரும் அல்லாஹ்வை பார்க்கல, சொர்க்கத்தையும் பார்க்கல, நரகத்தையும் பார்க்கல. ஆனா அல்லாஹ் சொல்லி இருக்கிறான் அது ஹக்குன்னு நம்பிக்கை கொள்ளணும். ஒரு அற்புதமான துஆ இருக்கு சகோதரர்களே. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு ராத்திரியும் நடுநிசி நேரத்துல, நட்ட நடு ராத்திரியில கண் விழிச்சு எழுந்து இரவு தொழுகை தொழுகிற வழக்கம் உண்டு. இரவுல மூன்றாவது பகுதியில மட்டும்தான் ரசூலுல்லாஹ் தஹஜ்ஜுக்கு எழுவாங்கன்னு நினைச்சிடாதீங்க. ரசூலுல்லாஹ் எந்த நேரத்துல எழுவாங்க? அதுல ஒண்ணு, ரசூலுல்லாஹ் நடு நிசியில எழுந்தாங்கன்னா ஒரு துவா ஓதுவாங்களாம். அன் இப்னு அப்பாஸின், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் முஸ்லிம்ல 1417வது ஹதீஸா பதிவாயிருக்கு. இந்த ஹதீஸை கேளுங்க. இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யகூலு இதா காம இலா ஸலாத்தி மின் ஜௌஃபில் லைல். இரவின் நடுப்பகுதியில் ரசூலுல்லாஹ் எழுந்து இரவிலே நின்று தொழுதால் அப்பொழுது அவர்கள் அல்லாஹ்வோட என்ன துஆ சொல்வார்கள் தெரியுமா? இந்த துஆவை ஒவ்வொருத்தரும் மனப்பாடம் செய்யுங்க. முதல்ல அந்த துஆ வாசிக்கிறேன், கவனமா கேளுங்க. அல்லாஹும்ம லக்கல் ஹம்த் அன்த நூறு ஸமாவாதி வல் அர்த் வலக்கல் ஹம்த் அன்த கய்யாமுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலக்கல் ஹம்த் அன்த ரப்புஸ் ஸமாவாதி வல் அர்த் வமன் ஃபீஹின்ன அன்தல் ஹக் ووعدك الحق وقولك الحق ولقاؤك حق وجنة حق والنار حق والساعة حق اللهم لك أسلمت وبك آمنت وعليك توكلت وإليك أنبت وبك خاصمت وإليك حاكمت فاغفر لي ما قدمت وأخرت وأسررت وأعلنت أنت إلهي لا إله إلا أنت. சுப்ஹானல்லாஹ். இந்த துவாவை நம்ம தனியா அதை மட்டுமே திரும்ப திரும்ப படிச்சு பார்க்கும்போது நம்முடைய ஈமான் எங்க பறக்க ஆரம்பிச்சிடும். நமக்கு ரெக்கை கட்டி பறக்கிற மாதிரி இருக்கும். அந்த வார்த்தையை ஒவ்வொன்றும் இந்த துவாவை புரிஞ்சுக்கிட்டோம்னு வைங்களேன், நம்ம கண்ணீர் வரும். ஒட்டுமொத்த நம்முடைய ஈமானுடைய எல்லா அடிப்படையிலும் சுருக்கி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவாவா மாத்தி அல்லாஹ்விடமே சொல்லி பேசுறாங்க. எப்படி சொல்றாங்க பாருங்க. அல்லாஹ்வை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹும்ம அல்லாஹ்வே லக்கல் ஹம்த், உனக்குத்தான் எல்லா புகழும். அன்த நூறு சமாவாதி வல் அர்த், நீதான் வானங்கள் பூமி அனைத்துக்குமே ஒளி. வலக்கல் ஹம்த், உனக்குத்தான் எல்லா புகழும். அந்த கையாமு சமாவாதி வல் அர்த், நீதான் வானங்கள் பூமிகள் அனைத்துமே நிர்வகித்து நிலைநாட்டி வைத்திருக்கின்றவன், கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றவன். வலக்கல் ஹம்த், உனக்குத்தான் எல்லா புகழும். அந்த ரப்பு சமாவாதி வல் அர்த், நீதான் வானங்கள் பூமிகள் அனைத்தையும் படைத்து பரிபாலித்து பாதுகாத்து வளர்த்து கொண்டிருக்கிறது. வமன் ஃபீஹின்ன, இன்னும் இந்த வானங்களில் இருக்கிறவர்களையும் பூமியிலே இருக்கிறவர்களையும், வானங்களில் இருக்கிற வானவர்கள், பூமியில இருக்கிற மனிதர்கள், ஜின்கள், எல்லாரும், எல்லா உயிர் ஜீவராசிகள் அனைத்தையும் நீதான் அவர்களுக்கு ரப்பாக இருக்கிறாய், வளர்க்கிறாய், பாதுகாக்கிறாய். சுப்ஹானல்லாஹ். இதற்கு பிறகு பாருங்க, இங்க இருந்து ஹக் ஹக்னு ரசூலுல்லாஹ் சொல்ற விஷயத்தை பாருங்க. அன்தல் ஹக், நீ சத்தியம், நீதான் உண்மை. வ வஅதுகுல் ஹக், நீ உன்னுடைய வாக்குறுதி உண்மை. வஅதுகல் ஹக் வ கவுலுக்கல் ஹக், உன்னுடைய பேச்சு, நீ சொல்ற சொல் உண்மை. வ லிகாஉக ஹக், உன்னை பார்ப்பது, உன்னை சந்திப்பது, உன்னை தரிசிப்பது நிச்சயமாக உண்மை. வல் ஜன்னத்து ஹக், நீ படைத்திருக்கிற சொர்க்கம் உண்மை. வன்னாரு ஹக், நீ படைத்திருக்கிற நரகம் உண்மை. வஸ்ஸாஅத்து ஹக், மறுமையின் அந்த நேரம், மறுமை நாள் நடக்க போற அந்த நேரம் அது உண்மை. சொல்லிவிட்டு சொல்றாங்க, அல்லாஹும்ம லக்க அஸ்லம்து, அல்லாஹ்வே உன்னிடம் நான் கட்டுப்பட்டு விட்டேன். வபிக ஆமன்து, உன்னை கொண்டு நான் ஈமான் கொண்டு விட்டேன். வ அலைக்க தவக்கல்து, உன்னையே நம்பி பொறுப்பு சாட்டி என்னை ஒப்படைத்து விட்டேன். சுப்ஹானல்லாஹ். வ இலைக்க அனப்து, உன் பக்கமே நான் திரும்பி விட்டேன், உன் பக்கம் திரும்பிட்டேன். வபிக ஹாசம்து, அல்லாஹ்வே எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனா நாளைக்கு எனக்கு நியாயம் கேட்க உன்னிடம் தான் வந்து நிற்பேன். சுப்ஹானல்லாஹ். இந்த உலகத்துல என்ன வர சில தீர்ப்புகளுக்கு நமக்கு நியாயம் கிடைக்காது. அல்லாஹ்ட்ட போய் அல்லாஹ் என்னிடம் நியாயம் இருந்தது, அல்லாஹ் எனக்கு நீ தீர்ப்பளி, உன்னிடம் வழக்காடுவேன். வ இலைக்க ஹாக்கம்து, நீ தான் தீர்ப்பளிக்கின்றவன் எனக்கு. சுப்ஹானல்லாஹ். ஃபக்ஃபிர்லி, என்னை மன்னித்து விடு. மா கத்தம்து, நான் முன்னாடி செய்ததற்கெல்லாம் மன்னித்து. வ அஹர்து, நான் பின்னாடி செய்தது எல்லாத்தையும் மன்னித்துடு. வ அஸ்ரர்து வ அலன்து, நான் ரகசியமா செய்த பாவங்களை மன்னித்து விடு, நான் வெளிப்படையா செய்த பாவங்களை மன்னித்து விடு. அந்த இலாஹி, நீதான் எனக்கு வணக்கத்திற்குரிய இலாஹ், வணக்கத்திற்குரிய இறைவன். லா இலாஹ இல்லா அன்த, உன்னை தவிர வணக்கத்துக்குரிய எவனுமே இல்லை. இதுதான் இந்த துவா. இந்த துவா அதிகம் ஓதுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகீதாவை, நம்முடைய ஈமான, தௌஹீத, ஒட்டுமொத்தமா அல்லாஹ் மீது நமக்கு இருக்கின்ற நம்பிக்கையை அவ்வளவு சுருக்கி இந்த துவாவில நட்ட நடு ராத்திரியில் அவங்க எழுந்து இந்த துவாவை அல்லாஹ்ட்ட துவா செய்வாங்க அப்படின்னு. ஆகவே இன்னைக்கு இதோட நம்ம போதும். அடுத்து நாம இதிலிருந்து சொர்க்கம் ஹக், நரகம் ஹக்குன்னு நம்புறோம்னா உண்மையான அந்த நம்பிக்கையை நம்முடைய செயல்கள்ல காட்டணும். அப்ப சொர்க்கம் ஹக்குன்னா அதற்கான நற்செயல்களை நம்ம முன்வரணும், ஆர்வப்படணும், ஆசைப்படணும். நரகம் ஹக்கு உண்மைன்னு நம்புறோம்னா பாவங்களை விட்டு விலகணும். அந்த பாவங்களை விட்டு விலகாத மனநிலை இருக்குன்னா நம்முடைய ஈமான்ல பலவீனம். நரகம் ஹக்குன்னு உண்மையில நம்புறதுல அந்த நம்பிக்கை ரொம்ப பலவீனமா இருக்குங்கிறதா. ஆகவே இதுல நாம சொர்க்கம் ஹக்குன்னு நம்பணும்னா அந்த சொர்க்கத்துக்கு ஆசைப்படக்கூடிய அதன் பக்கம் கொண்டு போகக்கூடிய நற்செயல்களை தெரிந்து கொள்வது நம்மை அதற்காக ஆர்வமூட்டும்.
நரகமாக்கு நம்பினோம்னா அந்த நரகத்துக்கு கொண்டு போகக்கூடிய பாவங்கள் என்னென்னலாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு பயம் வரும். அந்த பாவங்களை விட்டு விலகணும். இல்லைன்னா நம்ம நரகத்துக்கு கொண்டு போய் இதை தள்ளிடும் நினைப்போம். ஆகவே அதுதான் இன்ஷா அல்லாஹ் இனி வரும் நம்முடைய ரமதானுடைய ஒவ்வொரு நாளிலும் காலையில சொர்க்கத்தில் உள்ள நற்செயல்களை பேசுவோம், சொர்க்கத்துக்கு போவதற்கான நற்செயல்கள். தராவி பிறகு நரகத்திலே தள்ளக்கூடிய பெரும் பாவங்களை பற்றி பேசுவோம். அல்லாஹ் தஆலா நாம் எதை கற்றுக்கொண்டோமோ அதை அமல் செய்யக்கூடியவர்கள் நம்மை ஆக்குவானாக. நீங்கள் மட்டுமல்ல, உங்களுடைய குடும்பத்தாரை அழைத்து வாருங்கள், உங்களுடைய நண்பர்களை அழைத்துட்டு வாங்க, தெரிஞ்சவங்களை அழைங்க, எடுத்து சொல்லுங்க. இந்த தொடர் உரை Ajwa Academy, AJWA, Ajwa Academy அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் என்னோட இது இருக்கும். அதுல தொடர்ந்து நான் அப்லோட் பண்ணிடுவேன். வர முடியாத தூரத்தில் இருக்கிற உறவினர்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா நம்முடைய அமல்களை பாதுகாப்பானாக. அல்லாஹ் தாலா நம்முடைய ரமதானை அவனுடைய திருப்திக்காக செய்யக்கூடிய மன ஒருமையோடு இஹ்லாஸோடு செய்யக்கூடிய நல்ல அமல்கள் உள்ளவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.